வணக்கம். இன்றைய தலைப்பு சேரர் காலத்தில் நடனம். முற்காலத்தில் தமிழகம் சேர, சோழ, பாண்டியர் என்ற மூவேந்தருக்கு உரியதாய் முறையே சேர நாடு, சோழ நாடு, பாண்டிய நாடு என மூன்று பெரும் பிரிவுற்று விளங்கியது. பண்டைய தமிழாசிரியர்களும் பொதுவை கட்டிய மூவர் உலகம் என்றும் வன்புகழ் மூவர் தன் பொழில் வரைப்பு என்றும் கூறியுள்ளனர். நீல திரைக்கடலோரத்திலே நின்று நித்தம் தம் செய் குமரி எல்லை வட மாலவன் குன்றம் இவற்றிடையே புகழ் மண்டி கிடக்கும் தமிழ்நாடு என்று பாரதியாரும் பாடுகின்றார். சேர என்ற சொல் சேரல் என்ற சொல்லில் இருந்து பெறப்பட்டது. மலையின் சரிவு என்றும் பொருள். சேரர்களே கேர புத்திரர்கள் என்றும் குறிப்பிட்டனர். தற்போதைய கேரளாவின் மத்திய மற்றும் வடக்கு பகுதிகளையும் தமிழ்நாட்டின் கொங்கு மண்டலத்தையும் ஆட்சி செய்தனர். அவர்களின் சின்னம் வில் மற்றும் அம்பு. ஆடற் கலை அறிந்த ஆடுகோட்பாட்டு சேரலாதன். சங்க நூலான பதிற்று பத்தில் ஆறாம் பத்தில் காக்கை பாடினியார் என்ற பெண் பார்ப்புலவர் பத்து பாடல்களில் இம்மன்னனை பற்றி பாடியுள்ளார். ஆடற்கலையில் வல்லவன் என்பதால் இப்பெயர் இவருக்கு ஏற்பட்டது என்பர். காக்கை பாடினியார் சேரலாதனை ஆடற்கலை ரசிகனாகவும் காட்டுகிறார். இவர் துணங்கி கூத்தாட அறிந்தவர். சுடரும் பாண்டில் திருநாறு விளக்கத்து முழா இமிழ் துணங்கி க துணங்கிக்கு தழுவும் புனையாக சிலை புவல் ஏற்றின் தலைக்கை தந்து என்று பாடல் இரண்டு குறிப்பிடுகிறது. இவர் நாட்டில் எரியும் பாண்டில் விளக்கின் ஒளியில் முழவு ஒலித்துக் கொண்டிருந்தது. அவ்வொலிக்கேற்ப மகளிர் துணங்கி கூத்தாடினர். சேரலாதன் முதற்கை கொடுத்து ஆடினான் என்கிறார் புலவர். மகளிர் துணங்கை ஆட ஆடவர் முதல் கை கொடுத்து உதவுவது வழக்கம். ஆடுகோட்பாட்டு சேரலாதன் துணங்கி ஆடத் தெரிந்தவராதலால் மகளிருக்கு முதல் கை கொடுத்ததாக இதன் மூலம் அறியலாம். சேரலாதன் போர்க்களத்திலும் வெற்றி துணங்கி ஆடுவான் என்கிறார் புலவர். பாணரையும் விரலிகளையும் சேரலாதன் ஆதரித்தார். ஆடுக விரலியர், பாடுக பரிசிலர் என்று பாடல் எட்டு குறிப்பிடுகிறது. ஆடற் கலைஞன் சேரமான் ஆட்டினத்தி. சங்க நூல்களில் காணப்படும் ஒரு வரலாற்று நிகழ்ச்சியை ஆடற்கலைஞன் சேரமான் ஆட்டனத்தியின் கதை. ஆடவரில் ஆட்டனத்தி நாட்டியத்தில் புகழ் பெற்றவர். இவரது மனைவியான ஆதிமந்தியும் காதலியான மருதியும் ஆடல் கலைஞர்களே. குறிப்புகளாக சங்க நூல்களில் காணப்படும் வரலாற்றை தொகுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு கவியரசு கண்ணதாசன் ஒரு குறுங்காவியத்தை கவிதை நாடகமாக வெளியிட்டார். அதன் பெயர் ஆட்டனத்தி ஆதிமந்தி என்பதாகும். சேரர் குல செம்மல். ஆட்டனத்தி சேரர் குலத்தில் தோன்றியவர். வஞ்சியின் அரசன். கரிகால் சோழன் காலத்தில் வாழ்ந்தவர். நாட்டியத்தில் வல்லவர். நாட்டியம் கற்பித்தலிலும் வல்லவர். அதனால் அவருக்கு ஆட்டன் என்ற பெயர் ஏற்பட்டது. ஆடற்கலையை பயிற்றுவிக்க தன் வஞ்சியில் ஒரு அரங்கமும் அமைத்திருந்தார். துணைவி கூத்தாடுவதில் அந் அத்தி வல்லவர். மருதி. ஆட்டனத்திடம் ஆடற்கலை கற்றவள் மருதி. ஆடற்கலையில் விருப்பமிக்கவள். ஆதிமந்தி. புகாரை ஆண்ட சோழ மன்னன் கரிகாலனின் மகள் ஆதிமந்தி ஆவார். ஆட்டனத்திடம் நடன பயன் பயில்கிறாள். இவரும் அத்தியை விரும்புகிறார். சேர தாண்டவம். சேர தாண்டவம் என்ற பெயரில் ஆட்டனத்தி வரலாற்றை நாடக நூலாக பாவேந்தர் பாரதிதாசன் இயற்றியுள்ளார். இதில் ஆட்டனத்தி ஆடற்கலையில் வல்லவன் என்பதை அவன் தன் முன்னோர்களின் வரலாற்றை கூறி ஆடும் ஆடல் மூலம் காட்டுகிறார். ஆட்டனத்தியின் நடனத்தை பாவேந்தர் சேர தாண்டவம் என்கிறார். அக்காலத்தில் அரசர்களும் அரச மகளிரும் பிறரும் நாட்டியக்கலையில் தேர்ந்திருந்த விவரம் தெரிய வருகிறது. காவிரி தந்த கலைச்செல்வி என்ற நாட்டிய நாடகம் ஆட்டனத்தியின் ஆடல் வரலாறே ஆகும். சேரன் செங்குட்டுவன். சேர மரபை சேர்ந்த புகழ்பெற்ற மன்னன். செங்குட்டுவன் பற்றிய தகவல்கள் சங்க நூல்கள் எதிலும் காணப்படாமையால் இவர் சங்க காலத்துக்கு பிற்பட்டவர் என்பது தெரிகிறது. தமிழ் புலவர் சாத்தனார் மூலம் கண்ணகியின் கதையை கேட்ட சேரன் செங்குட்டுவன் கண்ணகிக்கு சிலை எடுத்து கோயில் அமைக்க எண்ணி இமயமலையில் கல் எடுத்து சேர நாட்டுக்கு கொண்டு வந்து சிலை எடுத்ததாக சிலப்பதிகாரம் கூறுகிறது. சிலப்பதிகாரம் சிலப்பதிகாரத்தை இயற்றியவர் சேரன் செங்குட்டுவனின் சகோதரர் இளங்கோவடிகள் ஆவார். அரச பதவியை உதறிவிட்டு துறவரம் பூண்டு வாழ்ந்தவர் இளங்கோ அடிகள். இவர் கிபி இரண்டாம் நூற்றாண்டில் பிறந்தவர் என்பதற்கு ஆதாரமாக செங்குட்டுவன் கண்ணகிக்கு கோயில் எடுத்து விழா கொண்டாடிய போது இலங்கை மன்னன் கஜபாகு உடனிருந்தார் என்பதை இளங்கோவடிகளே கடல் சூழ் இலங்கை கய கயவாகு வேந்தனும் நன்னால் செய்த நாளினி வேள்வியும் என வரந்தரு காதையில் கூறியுள்ளார். கஜபாகு மன்னனது ஆட்சி கிபி இரண்டாம் நூற்றாண்டு என இலங்கை சரித்திரமாகிய மகாவம்சம் கூறுகிறது. இளங்கோவடிகள் சிலப்பதிகாரத்தில் மாதவி என்ற கதாபாத்திரத்தின் மூலமாக அக்கால நடனக்கலையை மிகச் சிறப்பாக ஆவணப்படுத்தியுள்ளார்.
Kulasekaravarman இவர் ஒன்பதாம் நூற்றாண்டில் ஆட்சி செய்ததாக நம்பப்படுகிறது. கலை மற்றும் இலக்கியத்திற்கு பெரும் ஆதரவு அளித்தவர். திருவஞ்சிக்குளத்தில் புகழ்பெற்ற சிவன் கோயிலை கட்டிய பெருமையும் இவரையே சாரும். இக்கோயில் கலைகளை வளர்க்கும் ஒரு இடமாக இருந்துள்ளது. இவருடைய காலத்தில் தான் தேவரடியார்கள் நாட்டின் பிற பகுதிகளில் இருந்து அழைத்து வரப்பட்டு இங்கு குடியமர்த்தப்பட்டனர். இம்மன்னர் அற்புதமான கோயில்களை நிறுவி நித்திய வழிபாடு மற்றும் விசேட கால காலங்களில் கலைஞர்களை பணியாற்றி செய்தார். நங்கையர் கூத்து. சேர நாட்டு நடன கலைஞர்கள் புராண கதைகளையே கருவாக கொண்டு ஆடியுள்ளனர். நங்கையர் கூத்து என்று ஒன்று இக்காலகட்டத்தில் ஆடப்பட்டுள்ளது. இது பாகவதத்தை அடிப்படையாக கொண்டதாகும். கிருஷ்ணனின் சரிதத்தை கதை கருவா கதை கருவாக கொண்டதாகும். சிலப்பதிகாரத்திலும் ஆட்சியர் குரவி என்ற இதே போன்ற குரவி ஆடுவதை காணலாம். இது பெண் கலைஞர்களின் களம். நங்கையர் அம்மா என்றும் அழைக்கப்படுகிறது. குலசேகரன் எழுதிய தனஞ்சயம் என்ற நாடகத்தில் கூத்து நிகழ்த்துபவர்கள் பற்றிய குறிப்புகள் காணப்படுகின்றன. நடன பெண்கள். சேரர் கால நடன பெண்கள் பல பெயர்களில் அழைக்கப்பட்டன. தாய் நங்கை, நங்கச்சி, தாசி, கூத்தச்சி என்றும் இவர்களின் நடனம் நங்கை நாடகம் என்றும் தாசி ஆட்டம் என்றும் அழைக்கப்பட்டுள்ளது. சாக்கை கூத்து. சாக்கியர்களால் ஆடப்பட்ட சாக்கை கூத்தும் சேரர் காலத்தில் நடத்தப்பட்டுள்ளது. சோபான சங்கீதம், ஓதுவார்களின் இசை, தேவாரம், அரையர் மற்றும் திருவாய்மொழி பாடியவர்களின் இசையிலிருந்து சோபானம் என்ற ஒரு இசை உருவாகியது. கோயிலின் கர்ப்பகிரகத்தில் சோபானம் என்ற ஒரு பகுதி உள்ளது. அங்கிருந்து பாடப்படுவதால் இவ இவ்வகை பாடல்களுக்கு இப்பெயர் சூட்டப்பட்டுள்ளது. சோபான சங்கீதம் பாடும் பொழுது எடக்கை என்ற இசைக்கருவி வாசிக்கப்படுவதால் கொட்டி பாடி சேவை, அதாவது கொட்டி என்றால் அடி, பாடி என்றால் பாடு என்றும் அழைக்கப்படுகிறது. சேர வம்சம் இலக்கியம், இசை, நடனம் மற்றும் கலை ஆகியவற்றை உள்ளடக்கிய செழுமையான கலாச்சார பாரம்பரியத்திற்காக அறியப்பட்டது. சேரர்கள் இசை மற்றும் நாட்டியத்தின் மீது மிகுந்த ஆர்வம் கொண்டிருந்தனர். கோயில்களில் கூத்தம்பலம் அல்லது நடனசாலை நிறுவி பாரம்பரிய கூத்துக்கள் நிகழச் செய்தனர். கலைகளை ரசிப்போம், வளர்ப்போம். நன்றி.
தானானே நானே தானே நானா தானானே நானே நே தானே நானா தானானே நானே தானே நானா தானானே நானே நே தானே நானா.
இது சங்கம் குளோபல், தமிழரின் தனித்துவ திறமையின் தனி ஒளி.